மெல்ல கதவை திறந்து பார்த்தான். அங்கு வினோதின் தந்தை நின்றிருந்தார். தன்னை சுதாகரித்து கொண்டவனாய் தந்தையை பார்த்து, ஏன் அப்பா இந்த நேரத்தில் என்று கேட்க, இல்லடா வினோத், உனது அறையில் மின்விளக்கு அணையாமல் இருந்தது, அதுதான் ஏதேனும் சுகமில்லையா என்று பார்க்க வந்தேன் என்றார் வினோதின் தந்தை. இல்லப்பா, உடம்புக்கு ஒன்றுமில்லை, சும்மாதான் மின்விளக்க போட்டு வச்சிருந்தேன் என்றான். பிறகு அவனின் தந்தையும் சரி என்று கூறிவிட்டு சென்றார். கதவை தாழ்பால் போட்டவன் ஜன்னல் வழியாக நிலவை உற்று பார்த்தபடி மீண்டும் ரொபர்ட் தாத்தாவையும் குறிஞ்சி கிராமத்தையும் பற்றியே யோசித்தான். நீண்ட நேர யோசனையின் பின் ஒரு முடிவுக்கு வந்தான். தனது தலையை உயர்த்தி நேரத்தை பார்த்தான். மணி பதினொன்றை காட்டியது. நேரத்தை பற்றி சிறிதும் யோசிக்காமல் மின்சூலை எடுத்துக்கொண்டு அறை கதவை திறந்தான். படிக்கட்டிலிருந்து மெல்ல இறங்கி நடக்கத் தொடங்கினான். பின் வாசல் கதவை திறந்து கொண்டு டப் என்று வெளியே பாய்ந்தான். மின்சூலின் வெளிச்சத்தாலும் மனதின் தைரியத்தாலும் நடக்கத் தொடங்கினான்.